அன்பான இறைமக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் நம்முடைய சேனலில் ஃப்ரீயாக ஐம்பது பைபிள் கொடுப்பதாக கூறியிருந்தேன் அதற்கான பெயர்களை தேர்ந்தெடுத்து விட்டோம் அந்த பெயர்களின் பட்டியல் இப்பொழுது ஸ்கிரீன் முன்னாடி இருக்குது இதில் உங்கள் பேர் இருந்ததுன்னா அல்லது இந்த பட்டியலில் உங்கள் பேர் இல்லை ஆனால் உங்களுக்கு பைபிள் வேணும் உங்களால் பைபிள் வாங்க முடியாத நிலமையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கி நீங்கள் உங்களுடைய பெயர் அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க ஃபோன் பண்ணாதுங்க மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நைன் த்ரீ டூ ஒன் செவன் டபுள் ஃபைவ் நைன் எயிட் ஃபோர் தொண்ணூற்றி மூணு இருபத்தி ஒன்று எழுவத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தி நான்கு இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பெயர் ஃபுல் அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் அனுப் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க உங்களுக்கு பைபிள் அனுப்பி வைக்கிறோம் அன்பான இறைமக்களே இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் ஏசு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்தார் அதன் பிறகு எல்லோரும் சென்ற பிறகு அவர் மேல் ஏறி தனிமையில் ஜபிப்பதற்காக சென்றார் அங்கு நீண்ட நேரம் அவர் இருந்து ஜெபித்தார் அவர் இறைமகனாக இருந்த போதிலும் தந்தையாம் கடவுளிடம் ஜெபித்து வந்தார் நாமும் கூட தினமும் ஆண்டவர் இயேசுவை போல ஜெபிக்க வேண்டும் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்று தினமும் நேரம் ஒதுக்க வேண்டும் ஜெபிக்க வேண்டும் இறைவார்த்தை வாசிக்க வேண்டும் அப்பொழுது நமக்கு பரிபூரண பலன் கிடைக்கும் ஆண்டவர் ஜெபித்துவிட்டு வரும்போது சீடர்கள் படகில் சென்று கொண்டிருந்தார்கள் அப்பொழுது அவரை பார்த்து அவர்கள் அஞ்சினார்கள் இதை பார்த்து பயப்படாதீர்கள் என்று கூறி ஆண்டவர் அவர்களை தைரியப்படுத்தினார் ஆனால் பேதுரு இயேசுவிடம் நீர்தான் என்றால் நான் கடல் மீது நடக்க எனக்கு ஆணையிடும் என்று கூறினார் உடனே அவரும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து கடலில் நடக்க தொடங்கினார் ஆனால் பெருங்காற்று வீசியவுடன் அவருடைய நம்பிக்கை அவர் இழந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து தினமும் ஜபிப்பதும் ஆலயத்திற்கு செல்வதும் விவிலியம் வாசிப்பதும் என்று நன்றாக ஆண்டவரை தியானித்து ஜெபித்து வருகிறோம் ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே சில துன்பங்கள் வரும்போது ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடுகிறோம் துன்பத்தின் நடுவில் பயம் நம்மை வந்து சூழ்ந்து கொள்கிறது அந்த பயத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு ஒன்றும் பெரிதல்ல நம்முடைய தேவன் வல்லமையுள்ளவர் உள்ளவர் இரக்கம் உள்ளவர் அதனால் எப்பொழுதும் அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வோம் அன்பின் ஆண்டவரே உமை போற்றுகிறோம் ராஜாமை வணங்குகிறோம் ஆண்டவரே விண்ணக தந்தையே உமே ஆராதிக்கிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா ஆவியானவரே எங்களை வழி நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா எசுவே எங்கள் மீட்பரே உமக்கு கொடானு கொடி நன்றி ராஜா நன்றி தேவனே ஸ்தோத்ரம் அப்பா இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா இந்த புதிய நாளை ஆசிர்வதித்து கொடுக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே ஆன்பே நாண்டவரே நீர் அதிகாலையில எழுந்து ஜபித்தது போல நாங்களும் ஜபிக்க வேண்டும் அப்பா தனிமையில நீர் ஜபித்தீரப்பா அதே போல நாங்களும் ஜெபிக்க வேண்டும் அப்பா ஜெபிக்க கூடிய ஆர்வத்தை எங்களுக்கு கொடும் அப்பா ஜெபிக்க எங்களுக்கு கற்று கொடும் ராஜா ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே பலவாறு துன்பங்கள் நாள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்பா எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுதலை தரக்கூடிய வல்லமையுள்ள தேவனீர் ஒருவரே ஆண்டவரே உ எப்பொழுது நாங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ராஜா எங்களுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் தேவனே நம்பிக்கையில்லாத சூழ்நிலைகளை எடுத்து அப்பா, எங்களுடைய வாழ்வில் வருகிற துன்பங்கள் வேதனைகளில் நாங்கள் துவண்டு விடக்கூடாது எல்லாம் வல்ல இறைவன் எங்களோடு இருக்கிறார் என்ன நம்பிக்கையோடு வாழ கிருபை செய்யும் அப்பா ஆண்டவரே இரக்கத்தை நூற்றே இறைவா எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிருமப்பா தானியலை போல மூன்று வேலை கூடிய மக்களாக வாழ எங்களை ஒப்பு அப்பா ஆண்டவரே இறைவார்த்தை வாசிக்க எங்களுக்கு உற்சாகத்தை கொடுமப்பா அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுமப்பா இறை வார்த்தையின் மூலம் எங்களோடு பேசும் ராஜா எங்கள் ஒவ்வொருவரோடும் பேசும் ராஜா ஆண்டவர் எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ராஜா வழி நடத்தும் அப்பா பிரயாணங்களை ஆசீர்வதிங்கப்பா பிள்ளைகள் ஆசீர்வதிங்க பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா நான் அநேக மக்கள் குழந்தையில் அமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா குழந்தை செல்வதற்காக பல வருடங்களுக்காக வருடங்களாக ஜபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா அல்ல வேண்டுதலை நிறைவேற்றும் அப்பா ஆண்டவரே ஈசாக்கு ரெபைக்காலுக்காக ஜபித்த போது அவருக்கு கற்பத்தின் கணியை கொடுத்த தேவன் ஆண்டவரே இதோ இந்த மக்களுக்காக ஜபிக்கிறேன் அப்பா குழந்தை பாக்கியத்துக்காக ஜபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் குழந்தை பாகியத்தை கொடுத்த ஆசீர்வதியும் அப்பா உள்ள சந்ததியை ஆசீர்வதியும் வழி நடத்தும் அப்பா எல்லா மகிமை உமக்கே செலுத்துகிறேன் இஸ்வின் இன்ப நாமத்தில் ஜபிக்கிறேன் ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஏசுமரி சூசை உங்கள் அடைக்கலத்திலே நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பை காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேன் இயேசுநாதருடைய திருநாமத்தினாலே எழுந்திருக்கிறேன் படுக்கையிலே நின்று எழுந்தது போல் பாவத்தை விட்டு எழுந்து மறுபடியும் நான் பாவத்தில் விழாதபடிக்கு என்னை தற்காத்தரலும் சுவாமி இயேசுவின் திருஹிருதயமே நாங்கள் கட்டிக்கொள்ளும் கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாகவும் தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் உமைத்தானே பலியாக ஒப்புக்கொடுக்கும் சகல கருத்துக்களுக்காகவும் அடியேன் இன்று செய்யும் ஜபங்களையும் கிரியைகளையும் படும் துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திருஹிருதயத்தின் வழியாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் சுவாமி இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துகளுக்காகவும் விசேஷமாய் அவைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி ஆமீன் எனக்கு காவலாயிருக்கிற சர்வேசுண்டிய சம்மனசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட எனக்கு ஞான வெளிச்சம் கொடுத்து என்னை காத்து நடத்தி ஆண்டருளும் ஆமீன் மூவேலி ஜெபம் ஜபம் ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தார் அவளும் தூய ஆவியினால் கருத்தரித்தாள் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் வார்த்தை மனு உருவானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும் ஜபிப்புமாக இறைவா தேவதூதர் அறிவித்தபடியே உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை நாங்கள் அறிந்துள்ளோம் அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மேன்மையை அடையும் பொருட்டு எங்கள் உள்ளங்களில் உமது அருளை பொழிய வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தின் வழியாக உமை மன்றாடுகிறோம் ஆமீன் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே எழுந்தருள்வீர் இறைமக்கள் உள்ளங்களை உம் ஒளியால் நிரப்புவீர் அவற்றில் அன்பு தீயை மூட்டி அருள்வீர் உம்முடைய ஞானக் கதிர்களை வரவிடுவீர் அதனால் உலகை புதுப்பித்தருளும் இறைவா உம் மக்களின் உள்ளங்களை பரிசுத்த ஆவியானவரின் ஒளியால் தெளிவுபடுத்தினீரே அப்பரிசுத்த ஆவியானவரால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் மகிழ்வு பெறவும் அருள் புரியும் இவற்றை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவலியாக உமை வேண்டுகிறோம் ஆமீன் புனித மிக்க சமணசிடம் ஜபம் வானுலக சேனி தலங்களின் அதிபதியே சதாஜீவ சுருபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சமனசானவரே அவர்களிலும் உத்தமமானவரே உன்னத கடவுளின் மந்திராலோசனை நிர்ணய பெட்டகமே தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பேரு பெற்ற பிரபுவே தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுள்ள வானவரே தேவநீதி சிம்மாசன தண்டையில் எங்கள் ஆத்துமங்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே மரணாவஸ்தை படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்து ஓடிவரும் உபகாரியே மறித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்க்கும் காவலனே பலவீனனும் நிர்வாகியனும் அடியேனை அடியனை கிருபகடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலமுற்றிலும் விசேஷமாய் என் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று உமை மன்றாடுகிறேன் ஆமீன் இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம் இயேசுவின் திரு இருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மை தனத்தையும் நினைத்து நன்றெறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசிர்வதித்து இப்பொழுதும் எப்பொழுதும் உம்முடைய உமுடைய திருஹதய நிழலில் இலைப்பாறு செய்தரலும் தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோக செய்திருந்தால் அவரது குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திருஹிருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு கிருபை செய்தரலும் இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் அன்றாடுகிறோம் பலவினர்களுக்கு பலமும் விருத்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அநாதை பிள்ளைகளுக்கு புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இரக்கமுள்ள திருதயமே சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் அவர்களை ஆசீர்வதியும் அவர்களின் தெய்வ பயத்தையும் வளர செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம் திவ்யேசுவே முறைமுறையாய் உமது திரு சிநேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இலைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமீன் திருப்பாடல்கள் தொண்ணூற்றி ஒன்று நம்மை பாதுகாக்கும் இறைவன் உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர் ஆண்டவரை நோக்கி நீரே என் புகழிடம் என் அரண் நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார் ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார் அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார் அவர் தம் ரக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர் அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும் இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர் இருளில் உழவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் மாட்டீர் உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர் உம் கண்ணாலேயே நீர் காண்பீர் ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர் உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர் ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது வாதை உம் கோடாரத்தை நெருங்காது நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார் உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர் இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர் அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன் அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன் அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன் அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன் அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன் என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று நம்மை பாதுகாக்கும் ஆண்டவர் மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன் எங்கிருந்து எனக்கு உதவி வரும் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார் உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார் இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் உறங்குவதும் உறங்குவதுமில்லை ஆண்டவரே உம்மை காக்கின்றார் அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார் அவரே உமக்கு நிழல் ஆவார் பகலில் கதிரவன் உம்மை தாக்காது இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார் அவர் உம் உயிரை காத்திடுவார் நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் முதல் வாசகம் திருதூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தெட்டு இறைவார்த்தைகள் பதினொன்று முதல் பதினாறு முப்பது முதல் முப்பத்தி ஒன்று சகோதர சகோதரிகளே மூன்று மாதங்களுக்கு பிறகு குளிர்காலத்தில் மால்தா தீவில் ஒதுங்கியிருந்த ஒரு சிறிதின சின்னம் இருந்தது அது அலெக்சாந்திரியாவை சார்ந்தது நாங்கள் சிரகுசா துறைமுகத்தை அடைந்து அங்கு மூன்று நாள் தங்கியிருந்தோம் அங்கிருந்து கரையோரமாக சுற்றி வந்து இரேகியு என்னும் இடத்தை அடைந்தோம் ஒரு நாள் அங்கு தங்கிய பெண் தெற்கில் இருந்து காற்று வீசவே இரண்டாம் நாள் புத்தையோலி என்னும் இடம் சென்றோம் அங்கு நாங்கள் சகோதர சகோதரிகளை கண்டோம் ஏழு நாள் தங்குமாறு அவர்கள் எங்களை கேட்டுக்கொண்டார்கள் அதன் பெண் நாங்கள் உரோமை போய் சேர்ந்தோம் அங்குள்ள சகோதர சகோதரிகள் எங்களை பற்றி கேள்வியுற்று அப்பியூ சந்தை மூன்று விடுதி என்னும் இடங்கள் வரை எங்களை எதிர்கொண்டு வந்தார்கள் பவுல் அவர்களை கண்டபோது துணிவு கொண்டு கடவுளுக்கு நன்றி செலுத்தினார் நாங்கள் உரோமைக்கு வந்தபோது பவுல் தனி வீட்டில் தங்கியிருக்க அனுமதி பெற்றுக்கொண்டார் ஆனால் படை வீரர் ஒருவர் அவரை காவல் காத்து வந்தார் பவுல் அங்கு இரண்டு ஆண்டுகள் முழுவதும் தம் வாடகைக்கு எடுத்த வீட்டில் தங்கியிருந்தார் தம்மிடம் வந்த அனைவரையும் வரவேற்று இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி முழு துணிவோடு தடை ஏதுமின்றி கற்பித்துக் கொண்டிருந்தார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித மத்தே எழுதிய தூய நற்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த பிறகு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார் அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார் மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார் பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார் அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது மேலும் எதிர்காட்சி அடித்துக்கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார் அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர் உடனே இயேசு அவர்களிடம் பேசினார் துணிவோடு இருங்கள் நான் தான் அஞ்சாதீர்கள் என்றார் பேதுரு அவருக்கு மறுமொழியாக ஆண்டவரே நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார் அவர் வா என்றார் பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார் அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும் ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்தினார் இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து நம்பிக்கை குன்றியவனே ஏன் ஐயம் கொண்டாய் என்றார் அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர் இது கிறிஸ்துவின் அற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் ஜபம் கருணையும் அன்பின் செல்வந்தரும் படைப்பின் ஆண்டவருமான இறைவா நீர் எனக்கு தந்துள்ள அனைத்து ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நினைத்து நான் உமக்கு நன்றி கூறுகிறேன் படைப்பு அனைத்தோடும் சேர்ந்து நான் உம்மை துதித்து ஆராதிக்கின்றேன் என் இயேசுவே இன்று நான் காண்பதையும் கேட்பதையும் சிந்திப்பதையும் செயல்படுவதையும் நேரிடுவதையும் அதற்கு ஏதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதிப்பவைகளையும் அவ்வப்போது உலகமெங்கும் ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலியோடு இணைந்து பரிசுத்த அன்னையின் மாசற்ற திரு இருதயத்தின் வழியாக உமக்கு நான் காணிக்கை ஆக்குகிறேன் என் தாய் தந்தையினுடையவும் முன்னோர்களுடையவும் அனைத்துலக மக்களின் பாவ பரிகாரத்திற்காகவும் கொடும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் ஸ்தல அன்மாக்களின் மீட்பிற்காகவும் இந்த அர்ப்பண ஜபத்தை நீரேற்றருளும் உலக சமாதானத்திற்கும் மறைபரப்பு பணியின் வெற்றிக்கும் இந்தியாவிடையவும் மற்றும் அனைத்து நாடுகளிடையவும் சிறப்பாக கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களிடையவும் மனமாற்றத்திற்காக இந்த அர்ப்பணத்தை நீரேற்றருளும் தருத்திரரும் அநாதைகளும் கைவிடப்பட்டவர்களும் நோயாளிகளுமாக வாழும் அனைவரும் உமது திருவுளத்திற்கு ஏற்புடையவராய் தங்கள் வாழ்க்கை துயரங்களையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொள்ளும் சக்தியை பெற்றுக்கொள்ள நீரிந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் அனைத்து மக்கள் சமூகமும் திருவார்த்தையால் வழிநடத்தப்படவும் இயேசுவை ஏகரட்சகராக ஏற்று அறிக்கை செய்திடவும் நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் நீர் எனக்கு தந்தவைகளும் தந்து கொண்டிருப்பவைகளும் தர இருப்பவைகளுமான அனைத்து ஆசிர்வாதங்களுக்கும் நஞ்சியறிதலாக இருந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் என் இயேசுவே உம்மீது நம்பிக்கை கொண்ட எவருமே ஏமாந்ததில்லை பாவியான என் மீது இரக்கமாயிரும் என் பலவீனங்களை மன்னித்து நீர் என்னை ஆசீர்வதித்தருளும் என் வாழ்வை உமக்கு காணிக்கையாக்குகிறேன் எஞ்சி இருக்கும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நீர் விரும்புவது போல கழித்திட உமது திவ்ய ஆசிர்வாதங்களை தாராளமாக என் மீது பொழிந்தருளும் என் பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் உடன் பணியாளர்களையும் என்னை வெறுப்பவர்களையும் நான் யாருக்காக எல்லாம் ஜெபிக்க கடன்பட்டிருக்கிறேனோ யாரெல்லாம் என்னிடம் ஜப உதவி கேட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் அன்பு இதயமும் பரிசுத்தமான மனசாட்சியும் எனக்கு தந்தருளும் பிறருக்கு வேதனையோ வருத்தமோ பெயரை கெடுக்கும் யாதொன்றும் என்னிலிருந்து ஏற்படாதவாறு என் பேச்சுக்களில் கவனத்தோடும் என் செயல்பாடுகளில் விவேகத்தோடும் செயலாற்ற எனக்கு ஆன்ம ஆன்மபலத்தால் கோபத்தை அன்பாக பகிர்ந்திடவும் அன்பால் பழிவாங்கும் சிந்தனைகளை வெற்றி கொள்ளவும் எத்தகைய வருத்தமுற்ற நிலையிலும் சமாதானத்தை இழந்து விடாமல் உம்மையே அடைக்கலமாக்கி நான் வாழ எனக்கு உதவியறளும் என்னை சுவே உம்மை அன்பு செய்யவும் உம்மீதுள்ள அன்பின் பொருட்டு விரும்பும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு ஆற்றல் தாரும் உமது அன்பிலிருந்து என்னை வேறுபடுத்துகின்ற எல்லாவிதமான ஊனுடல் பலவீனங்களையும் விசுவாசத்திற்கும் பரிசுத்திற்கும் எதிராக வருகின்ற சோதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஆன்மீக சக்தி நீர் தந்தருளும் எனது அனைத்து செயல்களிலும் உமது அருளும் ஆசிரும் பொழிந்தருளும் அனைத்தையும் நன்றாக துவங்கவும் நன்றாக முடிக்கவும் எனக்கு ஆற்றல் தந்தருளும் மரணம் என்னை நெருங்குகையில் அந்த பலவீனமான நேரத்தில் வலுவான சோதனைகள் என்னை வேதனைப்படுத்தும் போது என் இயேசுவே நீர் வந்து எனக்கு உதவிடவும் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டுகிறேன் ஆமேன் உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று வெவிலியம் கூறுகிறது இன்று நாம் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் ஆண்டவருடைய இரக்கத்தை வேண்டி இந்த இரக்கத்திற்கான ஜபத்தை ஜபிப்போம் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா நான் குடியிருக்கும் வீட்டின் மீது இரக்கமாயிரும் என் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும் என் பெற்றோர் மீது இரக்கமாயிரும் என் சகோதர சகோதரிகள் மீது இரக்கமாயிரும் என் பிள்ளைகள் மீது இரக்கமாயிரும் என் கணவன் மீது இரக்கமாயிரும் என் மனைவி மீது இரக்கமாயிரும் என் உறவினர்கள் மீது இரக்கமாயிரும் என் நண்பர்கள் மீது இரக்கமாயிரும் என் அருகில் வசிக்கும் குடும்பங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் யேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் ஏசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா ஆண்டவரே என் முன்னோர் மீது இரக்கமாயிரும் அவர்களது பாவங்களின் மீது இரக்கமாயிரும் என் முன்னோரால் ஏற்பட்ட கட்டுக்களின் மீது இரக்கமாயிரும் அவர்களின் வழியாக வந்த சாபங்களின் மீது இரக்கமாயிரும் அவர்கள் செய்த தீ செயல்களின் மீது இரக்கமாயிரும் என் முன்னோரின் எல்லா சந்ததிகள் மீதும் இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அலே லூயா என் தேவைகளின் மீது இரக்கமாயிரும் என் விருப்பங்களின் மீது இரக்கமாயிரும் நான் செய்யும் வேலையின் மீது இரக்கமாயிரும் நான் வேலை செய்யும் இடத்தின் மீது இரக்கமாயிரும் என்னோடு வேலை செய்வோர் மீது இரக்கமாயிரும் நான் வேலை செய்யும் நிறுவனங்கள் மீது இரக்கமாயிரும் அவற்றின் உடைமைகள் மீது இரக்கமாயிரும் வியாபாரங்கள் மீது இரக்கமாயிரும் வருமானங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா எங்களுடைய நிலத்தின் மீது இரக்கமாயிரும் அதில் கிடைக்கும் விளைச்சல்களின் மீது இரக்கமாயிரும் மரம் செடி கொடிகள் தானியங்கள் பயிர்கள் மீது இரக்கமாயிரும் எனக்கு நீர் தந்துள்ள அனைத்து உயிரினங்கள் விலங்குகள் பறவைகள் மீதும் இரக்கமாயிரும் என் வீட்டில் உள்ள அனைத்தின் மீதும் இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லே எல்லா குருமடங்கள் மீதும் இரக்கமாயிரும் எல்லா உதவி நிறுவனங்களின் மீது இரக்கமாயிரும் எல்லா பள்ளிக்கூடங்களின் மீதும் அதன் ஆசிரிய ஆசிரியைகள் மீது இரக்கமாயிரும் எல்லா கல்லூரிகள் மீதும் இரக்கமாயிரும் எல்லா பொது சேவை மையங்கள் மீது இரக்கமாயிரும் எல்லா மருத்துவமனைகள் மீது இரக்கமாயிரும் எல்லா அரசு அலுவலகங்களின் மீது இரக்கமாயிரும் இந்திய நாட்டின் மீது இரக்கமாயிரும் எங்களில் பெருகி வரும் தீமைகளின் மீது இரக்கமாயிரும் வன்முறையாளர்கள் மீது இரக்கமாயிரும் பலாத்காரங்களின் மீது இரக்கமாயிரும் தீவிரவாதிகள் மீது இரக்கமாயிரும் பிளவு பிரிவினை உருவாக்குவோர் மீது இரக்கமாயிரும் குடிகாரர்கள் மீது இரக்கமாயிரும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானோர் மீது இரக்கமாயிரும் புகைப்பிடிப்போர் மீது இரக்கமாயிரும் திருடர்கள் மீது இரக்கமாயிரும் கலகக்காரர்கள் மீது இரக்கமாயிரும் கொலை கொள்ளைகாரர்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் எசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் எசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் திருமணம் ஆகாதவர் மீது இரக்கமாயிரும் பிரிந்த குடும்பங்களின் மீது இரக்கமாயிரும் குழந்தை இல்லாதோர் மீது இரக்கமாயிரும் கைம்பெண்கள் மீது இரக்கமாயிரும் கைவிடப்பட்டோர் மீது இரக்கமாயிரும் வேலையில்லாதோர் மீது இரக்கமாயிரும் அநாதைகள் மீது இரக்கமாயிரும் ஊனமுற்றோர் மீது இரக்கமாயிரும் பார்வையற்றோர் மீது இரக்கமாயிரும் வாலிபான்கள் பெண்கள் மீது இரக்கமாயிரும் மந்திரவாதிகள் மீது இரக்கமாயிரும் பேய்பிடித்தோர் மீது இரக்கமாயிரும் மூட விசுவாசம் உள்ளோர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் என் நாட்டின் தலைவர்கள் மீது இரக்கமாயிரும் நாட்டின் ஆளுநர்கள் மீது இரக்கமாயிரும் காவல்துறையினர் மீது இரக்கமாயிரும் அதன் அதிகாரிகள் மீது இரக்கமாயிரும் நாட்டின் இராணுவத்தின் மீது இரக்கமாயிரும் நாட்டின் அடிப்படை தேவைகள் மீது இரக்கமாயிரும் தற்கொலை செய்யும் எண்ணமுடையோர் மீது இரக்கமாயிரும் புத்தி சுவாதீனமற்றவர்கள் மீது இரக்கமாயிரும் மூளை வளர்ச்சி குன்றியவர்கள் மீது இரக்கமாயிரும் உடல் தளர்ந்தோர் மீது இரக்கமாயிரும் எல்லாவிதமான நோயாளிகள் மீதும் இரக்கமாயிரும் நீதிமான்கள் மீது இரக்கமாயிரும் நீதி வழங்குவோர் மீது இரக்கமாயிரும் வேற்று நாட்டில் வேலை செய்யும் இந்நாட்டினர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசு தாவியே இரக்கமாயிரும் எசுவே தாவிதின் உலக நாடுகள் அனைத்தின் மீதும் இரக்கமாயிரும் வறுமையிலும் அடிமை தலைகளிலும் வாழும் நாடுகளின் மீதும் மக்கள் மீதும் இரக்கமாயிரும் யுத்தம் செய்ய துண்டும் தலைவர்கள் மீது இரக்கமாயிரும் உலகில் அணு ஆயுதங்களை தயாரிப்போர் மீது இரக்கமாயிரும் விபத்தில் சிக்குண்டோர் மீது இரக்கமாயிரும் விபத்து குறித்து இரவு நேரங்களிலும் பயம் கொள்வோர் மீது இரக்கமாயிரும் பயணம் செய்வோர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லே இந்த ஜபத்தை தினமும் தவறாமல் ஜபித்து அனைத்து மக்களும் ஆண்டோருடைய இரக்கத்தை பெற மன்றாடுவோம்